ஷீலா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துச்சான்னு சொல்லி நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு காலையில் தான் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்குது.
4 நாளாக கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆயிருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து சௌமியா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் கான்சியஸ்லேயே இல்லை, ஏன்னா வராங்களா இல்லையா, ஊசி போடுறாங்களா இல்லையா கூட எனக்கு அது தெரியல. இப்போ உங்களுடைய ப்ரேயர்னால தான் நான் வந்துட்டு இங்கே இருக்கேன்.
வணக்கம் செல்ல குட்டிகளா, நான் மேரிமா பேசுகிறேன். ஷீலா வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துச்சான்னு சொல்லி நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க. இன்னைக்கு காலையில் தான் ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வந்திருக்குது. நான் ஷீலாவையே பேச சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, ஒரு ஷீலா வந்திருக்கிறேன், உங்ககிட்ட பேசுவேன், நீங்கள் கேளுங்க.
4 நாளாக கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அட்மிட் ஆயிருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி தான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து சௌமியா ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தேன். இப்போ எனக்கு வந்து பரவாயில்ல, உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. இப்போ வந்து நான் வீட்டுக்கு வந்துட்டேன், நல்லா இருக்கேன். நிறைய பேர் வந்து என்னை கேட்டுருந்தீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இப்போ உங்களுடைய ப்ரேயர்னால தான் நான் வந்துட்டு இங்கே இருக்கேன். ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது நான் கான்சியஸ்லேயே இல்லை, ஏன்னா வராங்களா இல்லையா, ஊசி போடுறாங்களா இல்லையா கூட எனக்கு அது தெரியல. ஏன்னா அந்தளவுக்கு கொஞ்சம் ஃபீவர் ஆகிடுச்சு. ரொம்ப ஃபீவர் மட்டும் இல்லாமல் ரொம்ப வேறு எதுவும் கொஞ்சம் நிறைய ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் எனக்கு தெரியல. கொஞ்சம் ஒரு கண்ணு முழிச்சு பார்க்கும்போது தான் எனக்கு தெரியும் நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தெரியும். கோயம்புத்தூர்ல இருந்தது தெரியும். அதுக்கப்புறம் எப்படி இங்கே வந்தேன் அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ பரவாயில்ல, முன்ன இருந்ததுக்கு எனக்கு இப்போ எவ்வளவோ தேவையில்ல.
பாருங்க செல்ல குட்டிகளா, ஷீலாவை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணது, கொண்டு போனது, ஊசி போட்டது, அவள் சாப்பிட்றது எதுவுமே அவளுக்கு ஞாபகம் இல்லை. பூர்ண காய்ச்சலிருந்து விடுதலை ஆகிருக்குது. இன்னும் 2 ஒரு நாளில் நல்ல குணமாயிரு. ரெஸ்ட் எடுத்துட்டு உங்ககிட்ட நான் பேச சொல்கிறேன். எத்தனையோ பேர் கோயிலில் வேண்டியிருக்கிறீங்க. ஒரு பையன் சொல்கிற மீன் பிடிக்கிறவ, அம்மா நான் 108 தேங்காய் உடைக்கிறேன்னு இருக்கிறேங்க. ஷீலாத்தைக்கு என்னாச்சுன்னா ஸ்கூல் பேக்கோடு ஓடி வர அந்த பிள்ளை தூங்கிட்டுருச்சு. சின்ன குழந்தைக்கு ஒரு பாசம் இருக்குது பாருங்க, பெரியவங்க கூட கிடையாது. குழந்தைங்க 4வது 5வது தான் படிக்கிற. ஷீலா ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு அதை கேட்டாப்புல பிடிச்சி எல்லாருமே ஷீலா கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தப்போ வந்து சீலக்காவை காட்டுங்க, சீலக்காவை பேச சொல்லுங்கள், சீலக்காவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்னை நேசிக்கக்கூடிய நிறைய பேர் வந்து என்னை கேட்டிருந்தீங்கன்னு சொல்லி மாமா சொல்லியிருந்தாங்க. அப்போ நான் வந்து பேசுகிற இதில் கூட நான் இல்லை. எனக்கு ரொம்ப ஹெவி ஃபீவரு. ஃபீவர் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ப்ராப்ளம்லாம் இருந்துச்சு. பேசுகிற சுச்சுவேஷன் கூட நான் இல்லை. என்னை மாமாவுக்கு வந்து என்னை கவனிக்கிறதுக்கு எனக்கு வந்து சரியாக இருந்துச்சு. வீடு எடுக்கிற மனநிலைமையில் நாங்கள் இல்லை. அப்புறம் தான் ரொம்ப முடியாமல் தான் மறுபடியும் எப்படி நான் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன் அப்படின்றது தெரில. அதுக்கப்புறம் தான் அது தெரிஞ்சது சௌமியா ஹாஸ்பிட்டலில் நான் அட்மிட் ஆகியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இருந்ததுக்கு இங்கே இருந்ததுக்கு எவ்வளோ பரவாயில்ல, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது உடம்பெல்லாம். எனக்கு வந்து நிறைய டெஸ்ட் எடுத்து பார்த்துருந்தாங்க. அது எல்லாமே வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லா டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்க. நீர் சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ப்ளட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது, அந்த அணுக்கள்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இதனால தான் எனக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. அதை நீங்கள் நல்லா சாப்பிடணும், ஹெல்த்தியானதாக இருக்கணும். மெயினாக நீர் சத்து ரொம்ப ரொம்ப டவுனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் எல்லோரும் என்னை கேட்டிருந்தீங்க, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி மனசார. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து என்னை நேசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அதனால நான் இப்போவும் சொல்கிறேன், எனக்கு 9 மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எனக்கு இப்போவும் முடியல.
அதனால தான் இப்போ வீட்டுக்கு நான் வந்துட்டு, அதனால தான் நாங்கள் வந்து எனக்கு வந்து 9 மாதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு சொன்னால் தான் எனக்கு பஸ்ஸுலேயோ இதுலேயும் ட்ராவல் பண்ண முடியாது அப்படின்றதுக்காக ரெட் டாக்ஸின்னு சொல்லி புக் பண்ணி கோயம்புத்தூர்லேருந்து அதில் வந்து அந்த அண்ணா வந்து எங்களை வந்து மெதுவாக பாதுகாப்பாக கொண்டு வந்து விட்டுட்டாரு. ரோடு நல்ல ரோடாக பார்த்து நிதானமாக பொறுமையாக என்னை வந்து வீட்டில் இறக்கி விட்டாரு. அதனால் எனக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா இருக்கேன். ஓரளவு தேவலை, என் உடம்பு நல்லா இருக்குது. நான் இன்னும் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்லா ஆன அப்புறம் நான் பேசுகிறேன். என்னை நேசிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே சரி, கமெண்ட் போட்ட அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபோன் பண்ணி விசாரித்தவங்களுக்கும் நன்றி, அதுக்குமே ரொம்ப நன்றி.